வணக்கம். இன்றைக்கு நம்மளுடைய Ration card, அதாவது குடும்ப அட்டை, Smart card அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதில் இருக்கக்கூடிய விவரங்களை எப்படி வந்து நம்ம எளிமையாக நம்மளுடைய மொபைல் ஃபோனில் பார்க்கறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கறோம். இதில் நம்ம என்னென்ன விவரங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய குடும்ப அட்டையில் இருக்கக்கூடிய விவரங்கள் பார்க்கலாம். நம்மளுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய விவரங்கள் அதை என்னென்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் நம்ம குடும்ப அட்டையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முகவரி முதலான விவரங்களை நம்ம பார்த்துக்கலாம். நம்ம குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதார் எண்களுடைய விவரங்களை நம்ம பார்த்துக்கலாம். அதே போல் குடும்ப அட்டையில் இருக்கக்கூடிய விவரங்கள் மாற்றம் சம்பந்தமான விண்ணப்பங்களை வந்து நம்ம இது மூலமாகவே அனுப்பவும் முடியும். அதே போல் நம்மளுடைய உரிமை விடல், அதாவது ஒரு சிலர்
தங்களுக்கு சில நாட்களுக்கு வந்து பொருள் வேணாம் அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். அவங்க வந்து என்ன பண்ணலாம்னா இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் வேணான்னு எழுதி கொடுத்துக்கலாம்.
இந்த மாதிரியான விவரங்களையும் நம்ம இதில் பதிவு பண்ண முடியும்.
அதுதான் இந்த இது.
அதே போல் இது மட்டும் இல்லாமல் நம்ம கடையை எந்தெந்த கடைக்குரிய இது நம்மளுடைய Ration card, அந்த கடையில் இருக்கக்கூடிய பொருட்களுடைய இருப்பு, இந்த மாதிரியான விவரங்கள் அனைத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்க இந்த ஆப் வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதை எப்படி நம்ம பயன்படுத்துறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கட்டாயம் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் முதல்ல என்ன பண்ணுறீங்கன்னா நம்மளுடைய ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய்க்குங்க. போயிட்டு டிஎன்பிடிஎஸ் பாருங்கள், டிஎன்பிடிஎஸ் அப்படின்னு டைப் பண்ணி என்ட்ரை கொடுங்க. பாருங்கள், அழகாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப் டிஎன்இபிடிஎஸ் அப்படிங்கிறது ஓப்பன் ஆகும். சரிங்களா? இதை நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கிறதுனால எனக்கு ஓப்பன் அப்படின்னு காட்டுது. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. அல்லது ஒரு சிலர் வந்து நம்ம இதை இன்ஸ்டால் பண்ணி பயன்படுத்திட்டு இருப்போம். பட் அந்த மாதிரி பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்டேட்னு கேட்டுச்சுன்னா அப்டேட் பண்ணிக்கிங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய புதிய விவரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஓப்பன் பண்ணோடனே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அதனுடைய முதல் பேஜ் இந்த மாதிரி தான் நமக்கு வரும். மேலே பார்த்தீங்கன்னா அதனுடைய லாங்குவேஜ் நமக்கு இங்கிலீஷா அல்லது தமிழ்லையா எதில் வேணும் அப்படின்னு கேட்கும். நீங்கள் நம்ம எதில் வேணாலும் நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ தமிழில் இருக்குது. பட் மேலே வேணுன்னா இங்கிலீஷில் மாற்றணும்னா நீங்கள் இங்கிலீஷ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அது இங்கிலீஷில் மாறிக்கும். சரிங்களா? ஸோ எதில் வேணுமோ அதை நீங்கள் டச் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாம். சரி, இப்போ இதில் பாருங்கள், கைபேசி எண் அப்படின்னு கேட்குது. நீங்கள் இதில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய மொபைல் ஃபோன் நம்பர், சரிங்களா, மொபைல் ஃபோன் நம்பர் என்னவோ அதை நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம டைப் பண்ணி நம்பரை டைப் பண்ணிவிட்டு, அதாவது நீங்கள் அந்த ஸ்மார்ட் கார்டில் இணைச்சிருக்கக்கூடிய மொபைல் நம்பர், சரிங்களா? ஏன்னா அதுக்கு ஒரு ஓடிபி வரும்.
ஸோ இதை நீங்கள் பண்ணுறப்ப நீங்கள் கட்டாயம் அந்த மொபைல் நம்பர் எதை இணைச்சிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பர் உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அந்த ஓடிபி போட்டு தான் நீங்கள் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ மொபைல் நம்பர் போட்டுக்கிறீங்க. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப்சா அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அந்த நம்பர் அப்படியே டைப் பண்ணுங்கள். அந்த கேப்சாவை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. இதை டைப் பண்ணிட்டு பதிவு செய் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். இப்போ நீங்கள் ஓடிபி டைப் பண்ணோடனே அந்த உள் நுழை அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இப்போ நமக்கு பாருங்கள், நம்மளுடைய நேமோட முன்னாடி வந்துருச்சு. இதுதான் அதனுடைய முதல் பேஜ். சரி, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஸ்மார்ட் அட்டை செயல்படுத்துதல். உங்களுக்கு ஸ்மார்ட் அட்டை கொடுத்த உடனே அதை ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்காக இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு இதை கிளிக் பண்ணுறீங்க. அதில் பாருங்கள், தங்களது ஸ்மார்ட் அட்டை ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டு விட்டது, ஏற்கனவே உங்களுக்கு ஆக்டிவேட்டில் இருக்குது அப்படின்னா அதை ஆம் அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். அல்லது ஒரு சிலது ஆக்டிவேட்டில் இல்லாமல் இருந்ததுன்னு சொன்னால் அதை நம்ம ஆக்டிவேட் பண்ண முன்னாடி நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். அது என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதில் பார்த்துக்க முடியும். சரி, இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா புகார் பதிவுகள். அதாவது நம்ம ஏதாவது வந்து கம்ப்ளைண்ட்ஸோ அல்லது நம்மளுடைய இந்த கார்டு சம்மந்தமான நம்ம ஏதாவது மாற்றங்களுக்கு கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொன்னால் அது சம்மந்தமான புகார்களோ மற்றதோ நீங்கள் அதில் பதிவு பண்ணணும் அப்படின்னா அந்த விவரங்கள் நம்ம இதில் பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ இதில் எதுவுமே இல்லை அப்படின்னு வருது. இதில் ஏதாவது நீங்கள் புதுசாக நீங்கள் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பக்கத்தில் பாருங்கள் ஒரு பென்சில் மார்க் மாதிரி கொடுத்துருக்கீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கொடுத்துட்டு பாருங்கள், மின்னஞ்சல் இமெயில் மூலமாக நம்ம சொல்கிறதுனால உங்களுக்கு இங்கே இந்த இடத்துல உங்களுடைய இமெயில் அட்ரஸ் நீங்கள் டைப் பண்ணிக்கங்க. அடுத்தது வகையை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, எந்த மாதிரியான நீங்கள் இது வந்து எந்த மாதிரி சம்மந்தமான உங்களுடைய அந்த கம்ப்ளைண்ட் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத நீங்கள் இதில் என்ன பண்ணுங்கள், குடும்ப அட்டை பதிவு செய்யவா, அப்புறம் பங்க் பிஓஎஸ் டிவைஸா, நியாய விலைக்கடை பற்றியதா, எந்த மாதிரி இதுங்கிறத நீங்கள் இதில் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அந்த பிரச்சனையுடைய விளக்கத்தை இதில் நீங்கள் டைப் பண்ணுங்கள். சரிங்களா? டைப் பண்ணி சமர்ப்பி அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது நம்மளுக்கு அங்கே பதிவாகிக்கும். ஸோ அது சம்மந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு என்னவோ அதை வந்து அவங்க ஆன்லைன் மூலமாக பார்த்து தீர்த்து வைக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் இதில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக பரிவர்த்தனைகள், நம்மளுடைய டிரான்சாக்ஷன்ஸ், நம்ம அந்த கடைக்கு போய் என்னென்ன பொருட்கள் வாங்கணும், எந்த மாதிரி வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறத பற்றினது. இது பார்த்திங்கன்னா மாதம் மற்றும் வருஷம் ரெண்டுமே கொடுத்துருக்குறாங்க. இது சம்மந்தமானது நீங்கள் எந்த மாதத்தில் உங்களுக்கு தேவையாக இருக்குதா அப்படிங்கிறது உதாரணமாக நீங்கள் போட்டு பாருங்கள், மே ரெண்டாயிரத்தி இருபது அப்படின்னு போடுறோம் அப்படின்னா இப்போ இதில் இருக்கக்கூடிய பதிவுகள் வந்து அவங்க சர்வரில் ஏற்றி வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் நமக்கு இதில் வரும். நம்ம அல்லது எந்தெந்த மாதம் வாங்கணுமோ அது வந்து நமக்கு வரக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உரிமம். உரிமம் அப்படிங்கிறப்ப நம்ம ஃபேமிலியில் குடும்பத்தில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்குமோ அவங்களுக்கு அரிசி எவ்வளவு, சர்க்கரை எவ்வளவு, பருப்பு எவ்வளவு அப்படிங்கிறது அந்த மாதிரியான அளவுகள் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு, நம்ம குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை பேர் அப்படிங்கிறத பொறுத்து நமக்கு இதில் அந்த அளவீடுகள் தான் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? உரிமம் அப்படிங்கிறது அதுதான். எண் விவரக்குறிப்பு அப்படிங்கிறது என்னென்னா நம்மளுடைய ப்ரொஃபைல், நம்மளை பற்றின விவரங்கள். சரிங்களா? பாருங்க, நம்ம கார்டு எதுக்குரியது, எந்த இதில் இருக்குது, பெரியவங்க எத்தனை பேர் இருக்கிறோம், சின்னவங்க எத்தனை பேர் இருக்கிறோம், நம்ம குடும்ப ஆதார் அட்டை என்ன, நம்மளுடைய முகவரி என்ன அப்படிங்கிறது உட்பட இது பூராமே நமக்கு இதில் எண் விவரக்குறிப்பு அப்படிங்கிறது நமக்கு வந்துடும். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா கடை வேலை நேரங்கள். நம்ம நம்ம ரேஷன் கார்டுக்கு உண்டான கடை எந்த கடையோ அந்த கடையினுடைய வேலை நேரம் அப்படிங்கிறது நமக்கு இதில் வந்துடும். எந்த டைம்லேருந்து எந்த டைம் வரைக்கும் பாருங்கள், மதியானம் வரைக்கும் எந்த டைமு, மதியானத்துலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எந்த டைமுங்கிறது வந்துடும். வார விடுமுறை அப்படிங்கிறது வந்துடும். மற்ற தேசிய விடுமுறை நாட்கள் இந்த நாட்கள் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இந்த நாட்கள் எல்லாம் ரேஷன் கடை லீவாக இருக்கும். சரிங்களா? இது எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல நம்ம என்ன பண்ணலாம், போய்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா மேப்பும் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு, வரைபடத்தில் பார்க்கன்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அது கிளிக் பண்ணிங்கன்னா இடம் தெரில அப்படின்னாலும் நம்ம அந்த இடத்துக்கு நம்ம போய்க்கிற மாதிரி இருக்கும். கடை வேலை நேரங்கள்ங்கிறது அதில் கடை சரக்கு இருக்கு இருப்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டாக்கு இல்லைங்களா? இப்போ நம்ம ஏதாவது சர்க்கரை வாங்கலான்னு போகலான்ட்டு நினைப்போம். ஸோ அன்றைக்கி சர்க்கரை இருக்கா இல்லையாங்கிறது தெரியாது. பக்கத்துலேயே கடை இருந்தால் போயிட்டு வந்துடலாம். ஒரு சிலர் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் ரொம்ப தொலைவில் போயிட்டு வர மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு சிரமம். அவங்க என்ன பண்ணலான்னா இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதில் எவ்வளோ அந்த கடையில் இப்போ இருப்பில் இருக்குது, இதில் நமக்கு என்ன தேவையாக இருக்குது, நம்ம என்ன வாங்கணுமோ அந்த பொருள் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்தாப்புல நம்ம போய் வாங்கிட்டு வந்துடலாம். சரிங்களா? அப்போ இந்த இருப்பு அப்படிங்கிறத நம்ம இந்த கடை சரக்கு இருப்பு வந்து நம்ம பார்த்துட்டு போய்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கருத்து அப்படிங்கிறது நம்ம வந்து நம்மளுடைய கருத்துக்களை நம்ம சொல்லலாம். இதை இன்னும் எப்படி மேம்படுத்தலாமா, அல்லது வேறு எந்த மாதிரியான ஒரு இதில் க கருத்துக்களை சேர்த்தலாம், இன்னும் வந்து உங்களுக்கு சேவை செய்வதற்குண்டான வேறு என்னென்ன யோசனைகள் இருந்ததுன்னா அதை நீங்கள் சொல்லாங்களா. ஒவ்வொன்றுக்கும் உங்களுடைய இமெயில் ஐடி இங்கே பாருங்கள், மின்னஞ்சலுங்கிற இடத்துல நீங்கள் டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ இங்கே நீங்கள் அதை டைப் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், சமர்ப்பி அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கலாம். ஏற்கனவே நீங்கள் வந்து இந்த மாதிரி கொடுத்துருந்தீங்க கருத்துக்கள் அப்படின்னா கீழே உங்கள் கருத்துக்களை பார்வையிட அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணோம்னா அதை நம்ம ஏற்கனவே கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொன்னால் பாருங்கள், அல்லது என்னென்ன கரெக்ஷன் அப்படின்றது தான் வரும் பாருங்க, பண்ணிக்கலாம். உரிமம் விட்டு கொடுத்தல் கடைசி
சில மாதம் பொருள் வேணான்ட்டு நம்ம எழுதி கொடுத்துருப்போம்.
எழுதி கொடுத்துருப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை நம்ம பயன்படுத்தி எழுதி கொடுத்துக்கலாம். சரிங்களா? அவங்க என்ன பண்ணலாம்னா புதிய கோரிக்கை அப்படிங்கிறத ப்ளஸ் குறியீடு கொடுத்து நம்ம என்ன பண்ணலாம், அது சம்மந்தமான எது எது நம்ம வந்து வேணாம் அப்படின்னு சொல்கிறோம், எந்த மாதத்துலேருந்து எந்த மாதம் வேணாங்கிறோம். பாருங்கள், இப்போ உதாரணமாக நீங்கள் சர்க்கரை வேணாங்கிறீங்க அப்படின்னா சர்க்கரை செலக்ட் பண்ணிக்குவீங்க. எந்த மாதத்துலேருந்து எந்த மாதம் வரைக்கும் வேணாங்கிறீங்க, அதேமாதிரி நிரந்தரமாகவே வேணாமா, அந்த மாதிரியான இதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி இதில் தேவையில்லை அப்படின்னா மட்டும் நீங்கள் அதை என்ன பண்ணிக்கலாம், நம்ம செலக்ட் பண்ணி இங்கே மாதம் வருடத்தை நம்ம செலக்ட் பண்ணி எதுலேருந்து எது வரைக்கும் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிக்கலாம், சமர்ப்பி அப்படின்னு கொடுத்துக்கலாம். இது எதுக்கு அப்படின்ட்டு நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே பாருங்க மேலே வெளியேறு அப்படின்னு கொடுத்துருக்கு இல்லைங்களா, அதை கொடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், வெளியில் வந்துடலாம்.
Thiru Kalviseithi சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற சிவப்பு கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்படியே அதுக்கு மேலே வரக்கூடிய ஆல் அப்படிங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம போடக்கூடிய பயனுள்ள புது புது வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.